புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகத்திற்கு புதிய பேருந்துகள் வாங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சந்திர பிரியங்கா பேட்டியளித்துள்ளார். புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக காரைக்கால் மாவட்டத்தில் பிரதம மந்திரி அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் பயனாளிகளுக்கு நிதி உதவி வழங்கும் விழா காரைக்கால் காமராஜர் பெருந்திட்ட வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சந்திர பிரியங்கா காரைக்கால் மாவட்டத்தில் இருபத்தைந்து பயனாளிகளுக்கு முதற்கட்ட தொகை பதினாறு லட்சம் ரூபாய் காசோலைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தின் உதவி பொறியாளர் சுதர்ஷன் மற்றும் நெடுங்காடு, காரைக்கால், திருப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த பயனாளிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் சந்திர பிரியங்கா தெரிவிக்கையில், காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பிலான வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரி மாநிலத்தில் இயக்கப்படும் புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் பழுதடைந்து உள்ளதாலும் குறைவான பேருந்துகள் உள்ளதாலும் கிராமப்புற சேவை அதிக அளவில் வழங்க முடியவில்லை எனவும், எனவே புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகத்திற்கு புதிய பேருந்துகள் வாங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
முதல் கட்ட தவணை, இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம்னு சொல்லிட்டு ஐந்து தொகுதிகளுக்கும் உண்டான பணியாணை, அதாவது ஒரு கோடியே பதினாறு லட்சத்திற்கான பணியாணை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த அதில் பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போது அக்கௌண்ட்டில் நெக்ஸ்ட் வீக்கில் அவங்கவுங்களுடைய அக்கௌண்ட்டில் அது ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கடந்த வாரம் வந்து ரிவ்யூ மீட்டிங் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக பேசினதில் எந்தெந்த இடங்களில் வந்து தேவை ஏற்பட்டிருக்கு, அதாவது பஸ் வசதி இல்லை, இது கோவிட்னால நிறைய இடங்கள்ல வந்து பஸ் போக்குவரத்து வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. மக்களிடத்திலும் வந்து கேட்க சொல்லியிருக்கோம். அதாவது லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கும் இல்லைங்களா, அதாவது எந்தெந்த இடத்துக்கு வந்து பஸ் வசதி இல்லை அப்படிங்கிறத அதையும் எடுக்க சொல்லியிருக்கோம். எந்தெந்த இடத்துக்கு பஸ் இல்லையோ புது பேருந்துகள் வாங்குவதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், ஏன்னா கொஞ்சம் பேருந்துகளும் பல பழசாக இருக்கிறதுனால புதுசாக வாங்கி நல்லபடியாக ஒரு உள் கிராமங்களுக்கும் செலுத்துகிற மாதிரியான பஸ் வசதிகள் செய்யறதுக்கு ஆலோசிச்சுட்ருக்கோம். சீக்கிரமே வந்து அந்த தட்டுப்பாடுகள் எல்லாத்தையுமே நாங்கள் குறைச்சிடுவோம்.